வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுக்கு எதிரான ஒன்றிய அரசின் கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளை முறியடிப்போம். தஞ்சையில் நடைபெற்ற தியாகிகள் தினத்தில் தொழிற்சங்கத்தினர் உறுதிமொழி ஏற்றனர். இனி விரிவான செய்திகள். ஒன்றிய அரசின் நவ பொருளாதார கொள்கைகளால் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில், தமிழ்நாட்டிலும் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலும் தியாகிகளின் நினைவுகளை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் ஜனவரி 19 அன்று தியாகிகள் தினமாக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அருகில் நடைபெற்ற தியாகிகள் தினத்திற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் என்.வி. கண்ணன் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் ஒன்றிய பாஜக அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக விவசாய கொள்கைகளை அமல்படுத்தி விளைகிறது. விவசாயிகளின் பிரதான கோரிக்கையான மூன்று வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறும் என்ற உறுதிமொழிக்கு மாறாக தேசிய வேளாண் சந்தைப்படுத்துதல் கொள்ளை திட்டத்தை அமல்படுத்துகிறது. தேசிய வேளாண் சந்தைப்படுத்துதல் கொள்கை திட்டத்தை அமல்படுத்துகிறது. குறைந்தபட்ச விலை நிர்ணயம் சட்டம் கொண்டு வர மறுக்கிறது. போராடுகின்ற விவசாயிகள் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். விவசாய தொழிலாளர்களுக்கு நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த கொள்கை திட்டம் வகுக்கப்படவில்லை. வருடம் முழுவதும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கின்ற திட்டங்கள் எதுவும் தீட்டப்படவில்லை. இந்த நிலையில் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், மக்களுக்கு எதிரான ஒன்றிய பாஜக அரசை வீழ்த்திட உறுதியான போராட்டத்தை முன்னெடுப்போம் என தியாகிகள் நாளில் உறுதி ஏற்கப்பட்டது. உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வில் AITUC மற்றும் CITU தொழிற் சங்கங்களின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், தோழர்கள் பங்கேற்றனர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.